இரவிலே நாங்கள் பேண வேண்டிய ஒழுக்கங்களிலே முக்கியமான ஒன்று தான் அடிப்படையில இரவு அல்லாஹ் தாலா தூக்கத்துக்காக உறக்கத்துக்காக வைத்திருக்கின்ற அடிப்படையில நேர காலத்துடன் நாங்கள் தூங்குவது. அல்லாஹ் தாலா இயல்பாவே இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலா இரவை வந்து மனிதனுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி அடிப்படையில தூக்கத்திற்காக அல்லாஹ் தாலா இரவை தான் வைத்திருக்கின்றான். எனவே இரவு நேரம் என்பது எங்களுக்கு உறங்குவதற்காகவும் அவனை நெருங்குவதற்காகவும் வைக்கப்பட்டக்கூடிய நேரம். அவனை நெருங்க முடியாவிட்டுன்னு சொன்னால் அதற்குரிய எங்களுக்கு உடம்பு களைப்பாக இருந்தால் நாங்கள் தூங்கி விடுவது மிகவும் மேலான ஒன்றாக இருக்கின்றது. அவ்வாறு தூங்காமல் நீண்ட நேரம் நாங்கள் விழித்துக் கொண்டிருந்தோம் சொன்னால் அங்கே இரண்டு விதமான முரண்பாடு நாங்கள் செய்கின்றோம். முதலாவது அல்லாஹ் தாலா இயல்பாக இயல்பு நிலையாக வைத்திருக்கக்கூடிய இந்த இயல்பு நிலைக்கு நாங்கள் மாற்றமாக இருக்கின்றோம். அதனால் பலவிதமான விபரீதங்களை நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கின்றது. இரண்டாவதாக நபி வழிக்கு மாத்தமாக நாங்கள் செயல்படுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில அவர்கள் இஷாவுக்கு முன்னால் தூங்குவதையும் இஷாவுக்கு பின்னால் விழித்துக் கொண்டு கதைத்துக் கொண்டிருப்பதையும் நபி அவர்கள் வெறுத்தார் என்று ஹதீஸ்ல வந்திருக்கின்றது. ஏன்னா இஷாவுக்கு முன்னால் தூங்கினால் சில நேரத்தில் இஷா தொழுகை மிஸ் ஆகிவிடும். இஷாவுக்கு பின்னால் விழித்துக் கொண்டிருந்தால் அனாவசியமான நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அதாவது ஒழுங்காக அல்லாஹ்வுக்கு வணங்க முடியாது என்ற அடிப்படையில வெறுத்திருக்கின்றார்கள். இஷாவுக்கு பின்னால் விழித்துக் கொண்டிருப்பதை வெறுத்திருக்கின்றார்கள். எனவே எங்களுக்கு தேவைகள் இல்லாவிட்டு சொன்னால் அனாவசியமாக நாங்கள் முழித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக பலவிதமான எங்களுக்கு நபியுடைய அந்த அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இந்த இயல்பு நிலைக்கு மாத்தமாக நாங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அதனால் பலவிதமான உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், மார்க்க ரீதியாக இருக்கலாம், சமூக ரீதியாக இருக்கலாம், பலவிதமான ஆபத்துகளை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். காரணம் இந்த இரவிலே அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய இந்த இயல்புக்கு நாங்கள் மாத்தமாக செயல்படுவோம். அவ்வாறு எங்களுடைய மார்க்க ரீதியாக நாங்கள் இழக்கக்கூடிய முக்கிய எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலே முக்கியமான ஒன்று தான் நாங்கள் இரவிலே அதிக நேரம் நாங்கள் அதாவது விழித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக வழமையாகவே பன்னிரண்டு மணி, ஒரு மணி, இரண்டு மணி வரை நாம் விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பெரும்பாலும் அவ்வாறு விழித்துக் கொண்டிருப்பவர்களால் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் கொஞ்சம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ கேட்பதற்காக அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்புவது மிகவும் சிரமமாக இருக்கின்றது. நாங்கள் இரவிலே தூங்குவதற்கு தாமதமாக தாமதமாக அங்கே தஹஜ்ஜுடைய நேரம் அங்கே எங்களுக்கு எழும்புவதற்கு மிக சிரமமாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் இந்த அனாவசியமாக இரவு நேரத்தில் விழித்துக் கொண்டிருப்பதால் நாங்கள் முதலாவதாக இழக்கக்கூடியது அல்லாஹ் தாலா கீழ்வானத்துக்கு இறங்கக்கூடிய அந்த நேரத்தில் அவனிடத்தில் கையேந்துவது, அவனை நொறுங்கி அவனது அதாவது விருப்பத்துக்குரிய அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நேரம் இரவுடைய கடைசி நேரம். அதில் விருப்பத்துக்குரிய தொழுகை இரவு தொழுகை கியாமுல் லைல். அந்த தொழுகையில் அல்லாஹ் தாலாக்கு விருப்பமான ஒரு சந்தர்ப்பம் சுஜூதில் இருக்கக்கூடிய நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார், அக்ரபு மா யகுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன். ஒரு அடியான் தன்னுடைய இறைச்சனை மிகவும் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பம் அவன் சுஜூதில் இருக்கக்கூடிய நேரத்திலே. அந்த நேரத்தில் எங்களுக்கு எத்தனை தேவைகள் இருக்கிறது கேட்பதற்காக, என்னுடைய கல்வி சம்பந்தமாக, என்னுடைய குடும்பம் சம்பந்தமாக, பொருளாதாரம் சம்பந்தமாக, ஊர் பிரச்சனைகள் சம்பந்தமாக எத்தனையோ விதமான எங்களுக்கு தேவைகள் இருக்கின்றன. அந்த தேவைகளை அதிகமாக அந்த நேரத்தில் எங்களுக்கு அழகாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அல்லாஹ் தஆலாவிடத்திலே. இந்த நாங்கள் இரவிலே தாமதமாக நாங்கள் தூங்குவதன் காரணமாக, அனாவசியமாக விழித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக நாங்கள் இழக்கக்கூடிய முதலாவது இழப்பு அல்லாஹ் தஆலாவை நெருங்குவதற்குரிய அந்த இரவு தொழுகை நாங்கள் இழந்து விடுகின்றோம். இன்னும் சில நேரங்களிலே அதை விட தாண்டக்கூடிய நேரத்தில் சில நேரத்தில் நாங்கள் அதாவது எங்களுடைய கடமையான சுபஹுடைய ஜமாத்து தொழுகை நாங்கள் இழந்து விடுகின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, கடமையான தொழுகைகளை பொறுத்தவரையில ஆண்களுக்கு அந்த கடமையான தொழுகைகள் வந்து பள்ளியில ஜமாத்தா தொழுவது தான் கடமை. பெண்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா வீட்டை வைத்திருக்க தொழுவதற்காக. எனவே கடமையான தொழுகைகள் வந்து ஆண்களுக்கு ஜமாத்துடன் தொழுவது கடமை. ஃபஜ்ர் தொழுகைக்கா ஜமாத்துக்கு பள்ளிக்கு வர ஒவ்வொரு ஒவ்வொரு ஆணுடைய சொன்னால் எங்களுக்கு பாவம் எழுதப்படும். ஐந்து நேர தொழுகை ஜமாத்தா தொழுவது ஒவ்வொரு ஆணுக்கும் கடமை. எனவே நாங்கள் சில நேரத்தில் இரவு நேரம் நீண்ட நேரம் நாங்கள் விழித்துக் கொண்டிருப்பதனால் அந்த கடமையை நாங்கள் இழந்து விடுகின்றோம். அதன் காரணமாக நாங்கள் அங்கே பாவம் ஏற்படுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொருத்தருக்கும் அவரவருடைய அந்த உடல்நிலை தெரியும். அவருக்கு எத்தனை மணிக்கு தூங்கினு சொன்னால் இந்த ஃபஜ்ர் ஜமாத்துக்கு எழும்பலாம் அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த நேரத்தில் அவர் தூங்கிவிட வேண்டும். அதை தாண்டி தூங்கக்கூடிய நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகை நிச்சயமாக அவருக்கு விடுபடும் என்று தெரிஞ்சிருந்து சொன்னால் அந்த தாமதமாகக்கூடிய ஒவ்வொரு நேரம் அவர் இந்த கடமையை விடு விடுவதனால் அதற்குரிய காரணமாக இருப்ப பாவம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், அவரால் தாமதமாக தூங்கினால் ஃபஜ்ர் ஜமாத்துக்கு வர முடியும். ஃபஜ்ர் ஜமாத்துக்கு வர ஒவ்வொரு ஆணுக்கும் கடமை. ஏன்னா அந்த கடமையை விடக்கூடிய நேரத்தில் அதுக்கு என்ன காரணமாக வருகின்றது? இரவு நேரத்தில் நாங்கள் நீண்ட நேரம் விழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் காரணம் இந்த ஃபஜ்ருடைய நாங்கள் தொழுகையை மிஸ் பண்ணுகின்றோம். இன்னும் சில நேரத்தில் அதை விட கவலைக்கின்ற ஃபஜ்ர் தொழுகையே விடுபடக்கூடிய எத்தனை பேர் இருக்கின்றார்கள், இரவில் நீண்ட இருக்கின்றார்கள். காரணம் என்னது? அனாவசியமா இரவிலே விழித்துக் கொண்டிருப்பதனால். அனாவசியமா இரவிலே விழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் காரணமாக ஃபஜ்ருடைய தொழுகை முழுமையாக சில நேரத்தில் எங்களுக்கு விடுபட்டு விடுகின்றது. நாங்கள் சூரியன் உதித்ததுக்கு பின்னால் எழும்பி தொழக்கூடிய பலரை நாங்கள் பார்க்கின்றோம். தொழிலுக்காக ஒரு பிரயாணம் என்றால் எல்லாம் வைப்பார்கள், எல்லாம் வைத்து டைமுக்கு எழும்பி போய்விடுவார்கள். ஒரு கிளாஸ் ஒன்றைக்கு நாள் ஃபஜ்ருடைய நேரத்தில் எழும்பி போய்விடுவார்கள். ஆனால் ஃபஜ்ர் தொழில் வரச்சில இரவு நீண்ட நேரம் விழித்து விட்டு அங்கே இல்லாம பேருக்காக ஒன்றை வைத்து விட்டு அதை முழுப்பரவில் சொல்லி அப்படி தூங்கி விடுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர், அதற்குரிய காரணம் என்னது? அந்த நாங்கள் இரவு நீண்ட நேரம் விழித்துக் கொண்டிருப்பது. அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த துஆவுடைய நேரத்தை நாங்கள் இழந்து விடுகிறோம். அல்லாஹ் தஆலா இடத்தில் துஆ கேட்க வேண்டிய நேரத்தை நாங்கள் இழந்து விடுவோம். இதெல்லாம் எங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாக இந்த இரவு நேரம் நீண்ட நேரம் விழித்துக் கொண்டிருப்பதால் நாங்கள் இழக்கக்கூடிய இழப்புகள் மார்க்கம் ரீதியாக. சமூகவியல் விழித்துக் கொண்டிருப்பதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் மறுநாள் காலையிலே தொழில், அந்த தொழில்கள் நாங்கள் நினைக்கின்றோம், அந்த தொழிலுக்கு போனால் எங்களுக்கு சம்பளம் வருகின்றது, நாங்கள் அந்த சம்பளத்தை எடுத்துக்கொண்டு ஹலாலாக சம்பாதிக்கணும் என்று. அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தொழிலை தொழிலிலேயும் அடுத்தவர்களுடைய நலன் இங்கே சம்பந்தப்படுகின்றது. அது ஒரு சமூக சேவையும் தான். ஆசிரியர்களை பொறுத்தவரையில அவர்கள் பாடசாலைக்கு போய் சமூக சேவை செய்கின்றார்கள். மாணவர்கள் அவர்கள் பாடசாலைகளை போய் எதிர்காலத்துக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இரவுல எங்களுடைய பிள்ளைகளை நீண்ட நேரம் விழித்திருக்க வைப்பதனால் அடுத்த நாள் காலையிலே பாடத்தை கவனிக்க முடியாமல் போய்விடுகின்றது. ஆசிரியர்கள் நீண்ட நேரம் விழித்துக் கொண்டிருப்பதனால் அடுத்த நாள் காலையிலே பாடத்தை முழுமையாக சிறப்பாக செய்ய முடியாமல் இருக்கின்றது. அப்போ ஒரு சமூக துரோகம் ஒன்றை நாங்கள் செய்கின்றோம். எங்களை நம்பி அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய பிள்ளைகள் அனுப்புகின்றார்கள். நாங்கள் அதே போல அரசாங்க உத்தியோகம், ஏனைய கடைகளிலே கூட, தனியார் உத்தியோகங்களிலே கூட, எல்லா உத்தியோகங்களிலேயும் பெரும்பாலும் எஜமானர்களுக்கு அல்லது முதலாளிகளுக்கு அல்லது அரசாங்க மேலதிகாரிகளுக்கு ஏதோ அது அமைப்பிலே நாங்கள் அங்கே பாதிப்பு ஒன்று ஏற்பட்டு விடுகின்றது இரவிலே நீண்ட நேரம் விழித்துக் கொண்டிருப்பதனால். அதன் மூலமாக நாங்கள் சமூகத்துக்கு ஒரு பெரிய ஒரு துரோகம் செய்து இருந்தோம். அது மாத்திரமல்லாமல் அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த அந்த அதிகால நேரம் என்பது ஃபஜ்ருடைய நேரம், அதுக்கு பின்னர் வரக்கூடிய காலை நேரம் என்பது பரக்கத்து பொருந்திய நேரம். நாங்கள் இரவுல நீண்ட நேரம் முழித்துக் கொண்டிருந்தால் என்ன செய்து விடுகின்றோம்? சுபஹுக்கு பின்னால் இரவுல ஒழுங்காக தூங்க கிடைக்கவில்லை, தூக்கம் போகவில்லை, அல்லது தூங்க கிடைக்கவில்லை சொல்லி ஃபஜ்ருக்கு பின்னால் தூங்கி விடுகின்றோம். நபி அவர்கள் துஆ கேட்டார்கள், அல்லாஹ் பாரிக் லி உம்மதி ஃபீ புக்கூரிஹா, என்னுடைய சமூகத்துக்கு அதனுடைய அதிகாலை அந்த ஆரம்ப நேரத்தில், நாளுடைய ஆரம்ப நேரத்தில் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்யுன்னு சொல்லி துஆ கேட்டார்கள். அந்த பரக்கத்துடைய பாக்கியத்தை நாங்கள் இழந்து விடுகின்றோம். காரணம், ஃபஜ்ருக்கு பின்னால் அவரை தூங்கி விடுகின்றோம். அந்த தூக்கத்தின் காரணமாக அந்த பரக்கத்துடைய நேரத்திலே எங்களுடைய தொழிலை கவனிப்பதும் இல்லை, எங்களுடைய கல்வியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இரவிலே நீண்ட நேரம் விழித்துக் கொண்டு படிப்பார்கள். பன்னிரண்டு மணி ஒரு மணி வரையில விழித்துக் கொண்டு படிப்பார்கள். ஆனால் அதை கொஞ்சம் மாற்றி செய்து பாருங்கள். இரவுடைய பரக்கத்துடைய நேரம், இந்த கடைசி நேரம், ஆரம்ப நேர காலத்துடன் தூங்கிவிட்டு ஃபஜ்ருக்கு ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரத்துக்கு முன்னால் எழும்பி கொஞ்சம் எங்களுடைய தூக்க மச்சக்கத்தை கலைப்பதற்காக ஏதாவது ஒரு பானத்தை நாங்கள் அருகிக் கொண்டு அறிந்து கொண்டு அந்த நேரத்தில் கொஞ்சம் அல்லாஹ் தாலாடத்தில் மூன்று காத்து ஒரு வித்திரை தொழுது விட்டு படித்து பாருங்கள். அந்த நேரத்தில் பாடம் எந்த அளவுக்கு பொதுவாக எங்களுக்கு தெரியும், ஹிஃபுல் மத்ரஸாக்களில் கூட தஹஜ்ஜத்துக்கு முன்னால் ஏற்பட்டு வர காரணம் அந்த நேரம் நல்ல பாடம் வரக்கூடிய நேரம், படிப்பு ஏறக்கூடிய நேரம். ஆனால் நாங்கள் என்ன செய்யணும், மாணவர்கள் எங்களுடைய பிள்ளைகள் எப்படி பழக்கி வைத்திருக்கின்றோம்? பரீட்சை காலங்களிலே பன்னிரண்டு மணி ஒரு மணி வரையில படிக்கின்றார்கள், அவ்வாறு தூங்கி விடுகின்றார்கள். ஆனால் அதே நாங்கள் கொஞ்சம் நேர காலத்தில் அவர்களை படுக்க வைத்து விட்டு கொஞ்சம் சுபகுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் எழுப்பி விட்டோம் என்று சொன்னால் அந்த பரக்கத்தான அமைதியான நேரம், சாந்தமான நேரம், பரக்கத்தான நேரம், அந்த நேரத்தில் படித்தால் எந்த அளவுக்கு அது அதனுடைய அந்த நேரத்தில் படித்தவர்களிடத்தில் கேட்டு பார்த்தால் விளங்கும் அந்த நேரத்தில் எவருடைய பெருமதி என்னன்னு சொல்லி. அன்புக்குரிய சகோதரர்களே, இதெல்லாம் நாங்கள் இழந்து விடுகின்றோம் இந்த இரவு நேரத்தில் நீண்ட நேரம் முழித்துக் கொண்டிருப்பதனால். இவைகளெல்லாம் பரவாயில்லை, ஏன்னா இவைகள் எங்களுடன் சம்பந்தப்பட்டது. ஆனால் நாங்கள் சேர்ந்து கொண்டு, இளைஞர்கள் சேர்ந்து கொண்டு பாதையோரங்களில் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம் சில நேரத்தில், இரவு நேரத்தில். அதன் காரணமாக எத்தனை பேருடைய பத்துவாவுக்கு, எத்தனை பேருடைய நாங்கள் துவாவுக்கு நாங்கள் ஆளாகி இருப்போம். வீடுகளில் எத்தனை முதியவர்கள் இருக்கின்றார்கள். அந்த முதியவர்களுடைய தூக்கத்தை பற்றி அவர்களிடத்தில் கேட்டு பார்த்தால் விளங்கும். அவர்கள் கொஞ்ச நேரம் தூங்குவார்கள், திடீரென்று முழிப்பு வந்து விட்டேன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் அவருக்கு தூக்கம் போகவே மாட்டாது. அது முதியவர்கள் இந்த தூங்கக்கூடிய நேரத்தில் படக்கூடிய அவதி எங்களுக்கு தெரியும். என் அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு எத்தனை முதியவர்கள் எங்களுடைய இரைச்சல் சத்தத்தினால், எங்களுடைய வாகனத்துடைய சத்தத்தினால் அனாவசியமாக நாங்கள் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அனாவசியமாக நாங்கள் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அந்த அரட்டை சத்தத்தின் காரணமாக அதை விழித்த எத்தனை முதியவர்கள் எங்களை ஏசி இருப்பார்கள். எங்களுடைய பெற்றோர்களுக்கு எத்தனை முதியவர்கள் ஏசி இருப்பார்கள். எத்தனை கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கே கஷ்டப்பட்டிருப்பார்கள். பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் குழந்தையை கஷ்டப்பட்டு படுக்க வைத்திருப்பார்கள். அந்த குழந்தை இந்த மாதிரி சத்தத்தின் மூலமாக எத்தனை தடவை எழும்பியிருக்கும். இவர்களுக்கெல்லாம் யார் பொறுப்பு செல்வது? நான் என்னுடைய நான் முழித்துக் கொண்டிருப்பதனால் என்னுடைய ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அல்லாஹ் தாலாவிடத்தில் சமாளித்து அல்லாஹ் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். என்னால் அடுத்தவர்களுடைய தூக்கங்கள் கெட்டு போனால், சிறு பிள்ளைகளுடைய, குழந்தைகளுடைய, கர்ப்பிணி தாய்மார்களுடைய பாலூட்ட என்னால் கெட்டு போனால் அதுக்கு நான் எவ்வாறு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும்? அவர்கள் தான் இது மிகப்பெரிய ஒரு சமூகத்தில் நாங்கள் ஏற்படக்கூடிய பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய வேலைகளை செய்து வீடுகளில் இருந்தால் வேறு விடயம். ஆனால் பாதையோரங்களில் கதைத்துக் கொண்டிருப்பது அதனை பற்றி நாங்கள் மிச்சம் மிகவும் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர், ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. தங்களுடைய பிள்ளைகளை இஷாவா என்று சொன்னால் அனாவசியமா வீட்டை விட்டு வெளியே விடக்கூடாது. அவ்வாறு வெளியே விடக்கூடிய அவர்கள் அங்கே பாதையோரங்களில் கூடி கதைத்துக் கொண்டிருப்பார்கள். அதை படிக்கக்கூடிய நேரம் அல்லது வேலைகளை முடித்துவிட்டு உறங்கக்கூடிய நேரத்தில் உறங்காமல் அங்கே தாமதமாகின்றார்கள். அதன் விளைவாக அடுத்த நாளுடைய எல்லா பாதிப்புகளையும் சுமக்க வேண்டியிருக்கின்றது.
அது தங்களுடைய சுய பாதிப்பாக இருந்தால் பரவாயில்லை, அடுத்தவர்களையும் துன்புறுத்தி அவர்களுடைய துஆக்களுக்கு அவருடைய பத்துவாக்களுக்கும் நாங்கள் ஆளாக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அதற்கு பெற்றோர்களின் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவருமே அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சொல்ல வேண்டும். குல்லுக்கும் ராயின் ஒக்குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்புதார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை பற்றி அல்லாஹ்விடத்தில் வினவப்படுவீர்கள். என்னுடைய பிள்ளை இன்னும் ஒரு நாலு பிள்ளை காரணமாக இருந்தால் அல்லாஹ் தாலா என்னிடத்தில் அதை பற்றி அந்த பிள்ளை இடத்தில் அல்லாஹ் விசாரிப்பான். அது வ- வளர்ந்ததுக்கு பின்னால் ப- பாலிக பருவம் அடைந்ததுக்கு பின்னால் அந்த வேலையை செஞ்சால் அந்த பிள்ளை இடத்தில் அல்லாஹ் தாலா விசாரிப்பான். அந்த பிள்ளையை முறையா வளர்ப்பா வளர்க்காத அல்லாஹ் தாலா என்னிடத்திலும் விசாரிப்பான். இது போன்று தான் அதிகமாக சமூக ரீதியான பாதிப்பை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, உடல் ஆரோக்கியம் நாங்கள் பார்த்தோம் என்றால் அல்லாஹ் தாலா இயல்பாக வைத்திருக்கக்கூடிய இந்த இரவு தூக்கம் அதில் எவ்வளவு உடல் ஆரோக்கியம் இருப்பது என்று அதி- அதிகமான வைத்தியர்கள் சொல்கின்றார்கள். அந்த உடலுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய நேரத்தில் பார்க்கின்றோம், அதிகமாக மர மறதிகள் கூடுதலாக ஏற்படக்கூடிய, யாஃபா சக்தி குறைபாடு, மறதி கூடுதல் ஏற்படக்கூடிய ஆட்களை பார்த்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து சொல்கின்றார்கள், அதிகமாக இரவிலே விழித்திருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான மறதி ஏற்படுகின்றது என்பதாக. உடல் பருமன் அதிகமாக உடல் பருமன் அதிகமாக யாருக்கு ஏற்படுகின்றது சொன்னால் இரவில் அதிகமாக விழித்துக் கொண்டிருக்கும் இயல்பிலே மனிதனுடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக நோய்கள் அடங்கி விடுகின்றன. ஓரிரண்டு மருந்துகளை செய்த உடனே அந்த நோய்கள் அடங்கி விடுகின்றன. ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய குறைய அங்கே மனிதனுடைய நோய்கள் அங்கே பெரிய நோய்களாக மாறிவிடுகின்றன, நாட்பட்ட நோய்களாக கூட மாறிவிடுகின்றன. அதுக்குரிய காரணங்களில் ஒன்றாக இன்று வைத்தியர்கள் சொல்கின்றார்கள், இரவு நேரத்தில் முழித்துக் கொண்டிருப்பதனால் உடல் பருமன் ஏற்படுகின்றது. அதே போன்று நோய் எதிர்ப்பு சக்தி கு- குறைபாடு ஏற்படுகின்றது. அதே போன்றுதான் எங்களுக்கு மறதி அதிகமாக ஞாபக சக்தி குறைபாடு மறதி ஏற்படுகின்றது. இவ்வாறு ஆரோக்கிய ரீதியாக கூட பலவிதமான பாதிப்புகள் இந்த இரவு நேரத்தில் அதிகமாக அனவசியமாக நாங்கள் விழித்துக் கொண்டிருப்பதனால் ஏற்படுகின்றன நாங்கள் பார்க்கின்றோம்.